வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம வந்து Pithru Dosham Neenga மகா சக்தி வாய்ந்த மந்திரம், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Pithru Dosham. Pithru தோஷம்னா என்ன? அம்மா அப்பாவுக்கு நம்ம சரியாக செய்ய தவறியதை அவங்க இறந்ததுக்கு அப்புறமா வருஷம் வருஷம் அவங்களுக்கு பிடிச்ச படையலை போட்டு அவங்களுக்கு ஏதோ ம மந்திரங்கள்லாம் சொல்லி நம்ம ஹோமம் வளர்த்து இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் Pithru Dosham அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னுடைய சித்தகுரு சொன்னது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த Pithru Dosham அப்படின்றது வந்து இது ஒரு மகா பெரிய நம்மளுக்கு உண்டான வாழ்க்கையில் எல்லா தடங்கல்களுக்கும் சந்தோஷம் இல்லாமல் கஷ்டத்தில் நம்ம வாழ்கிறதுக்கும் உண்டான காரணம் Pithru Dosham தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் நம்ம பண்ணுற மாதிரி கிடையாது. இதுக்கு பரிகாரம் ரொம்ப ஈஸியான பரிகாரம் சொல்லியிருக்கார். பத்து பைசா செலவில்லாததான் சித்தகுரு எப்போவுமே வந்து அஞ்சு காசு செலவில்லாத விஷயங்களை தான் சொல்லுவார். ஏன்னா அதில் தான் உண்மையான பரிகாரம் இருக்குன்னு சித்தகுரு சொல்லுவார். இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாது. வீட்டில் எல்லாமே இருக்கும், ஆனால் சந்தோஷம் இருக்காது. எப்போவுமே நம்ம வந்து வேதனையில் வாழ்ந்துட்டுருப்போம். ஒரு துக்க நிலை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே கோடி கோடியாக பணம் இருந்தாலும் துக்க நிலை இருக்கும். அந்த துக்க நிலை எதுக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. இது எல்லாமே Pithru Dosham தான் காரணம் அப்படின்றார். வேற இன்னொரு தோஷம் அப்படின்றது அது வேறு வேறு ரொம்ப சிம்பிளான தோஷங்கள் தான் மற்றதெல்லாம். ஆனால் Pithru Dosham தான் மகா பெரிய தோஷமாக இருக்கிறதுலே. ஜென்ரலாகவே சொல்லியிருக்காங்க இல்லையா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ம அது கடவுளுக்கு கடவுளுக்கு அடுத்து அம்மாவுக்கு அம்மா அப்பாவுக்கு அடுத்து தான் குரு தெய்வம் கூட. தெய்வமே நாலாவது பிளேஸில் தான் போயிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம யாரை வந்து வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படின்றது ஒரு முறைகள் இருக்குது. ஸோ இப்போது Pithru தோஷத்தில் போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா, அம்மாவையும் அப்பாவையும் மகிழ்விக்கக்கூடிய செயல்கள் நம்ம செய்யறது அப்படின்னா என்னென்னா, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் என்னன்னா, தான் பிள்ளைங்க தனக்காக இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னும் போது அம்மா அப்பாவுக்கு மிகுந்த சந்தோஷம் கிடைக்குமா. அந்த சந்தோஷத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுமா. எக்ஸாம்பிள் வந்து சொ என்ன சொன்னார் அப்படின்னா, அம்மாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் கடவுளுக்கு என்னெல்லாம் செய்வீங்களோ, கோயிலுக்கு போயிட்டு கடவுளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ கடவுள் நேரடியாக வந்துட்டால் என்ன பண்ணுவீங்க? காலை ஒரு தட்டில் வச்சு தண்ணி ஊற்றி பூ போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அதான் கடவுளுக்கு பண்ணுவீங்க. அதே விஷயத்த உன்னோட தாய்க்கு செய்யுங்க. என்னைக்கு தாயுடைய பிறந்த நாள் அன்னைக்கு செய்யுங்க. அதே மாதிரி தகப்பனுக்கு என்ன சொல்கிறாரு, சேம் அதே மாதிரி தகப்பனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு சா சேம் கடவுளுக்கு செய்யக்கூடிய அதே சேவையை காலில் த தட்டு வச்சு தண்ணி ஊற்றி கழுவி பூ போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்கக்கிட்டேருந்து அந்த ஆசீர்வாதம் வாங்குங்க. மாலை அணிவிங்க. கடவுளுக்கு வந்து நைட் ஆனால் மாலை அணிவிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, தூங்குறதுக்கு உண்டான அந்த ஒரு இது ப்ராசஸ் எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி சேம் அம்மா அப்பாவுக்கு மாலை அணிவிங்க. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச நாள், உங்களுடைய பிறந்த நாள் கிடையாது நீங்கள் செய்ய வேண்டியது, அதுவும் செய்யலாம். ஆனால் முக்கியமாக அம்மாவுடைய பிறந்த நாள், அப்பாவுடைய பிறந்த நாள், அவங்க ரெண்டு பேருடைய திருமண நாள் முக்கியம் அப்படின்றார். ஏன்னா அந்த திருமண பந்தத்தில் இணைஞ்சதுனால்தான் இந்த உருவத்தை நான் இந்த மனுஷனாக இந்த பூமியில் பிறந்திருக்கேன் அப்படின்றத வந்து நன்றி கடன் நம்ம செலுத்துறதுக்காக அவங்களுடைய திருமண நாளை நம்ம கொண்டாடணுமா. ஓகே, இதுதான் வந்து சித்தகுரு சொல்கிறார். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம கோட்டை விட்டுட்டோம்ப்பா. நான் வந்து இப்போ அம்மா அப்பா இல்லை, அம்மா அப்பா இருக்கும்போது எனக்கு இந்த விஷயம் தெரியல, அவங்க இறந்து போயிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, உலகத்தில் இருக்கிற முதியவர்கள், அப்பா நம்மளோட அப்பா வயசு அம்மா வயசு இருக்கிறவங்க எல்லாரும் அப்பா அம்மா கணக்கில் தான் வருவாங்க நம்மளுக்கு. ஸோ இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்காக நீங்கள் ரிக்ரெட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. போங்க, ஒரு இப்போ வந்து எங்கேயாவது ஒரு ஆர்ஃபனேஜோ இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்களோ யாரையோ ஒருத்தவங்கள பார்த்து அவங்கள நீங்கள் தத்துக்கு எடுத்துக்கோங்க. ஏன் குழந்தைங்கள போய் தத்து எடுக்கிறீங்கல்ல, குழந்தை இல்லைன்னா குழந்தைய போய் தத்து எடுக்கிறீங்க, உங்களால் பெற்றுக்க முடியும்னு தெரிஞ்சு கூட தத்து எடுக்கிறீங்க. அப்பா அம்மாவை இனிமேல் நீங்கள் வாங்கவே முடியாது இல்லையா, எந்த காலகட்டத்திலையும் வாங்கவே முடியாது. இந்த உடம்பை வந்து உனக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, எங்கேயுமே தேடவும் முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்ப்போம் அப்படின்றது மாதிரி எங்கேயாவது ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போங்க. போயிட்டு அங்கே வந்து ஒரு அம்மா அப்பாவை தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டு வாங்கன்னு கூட சொல்லலை, அது கூட்டு வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிறது இன்னும் பெரிய நல்ல விஷயம். அது இல்லை அப்படின்னா அந்த ஒரு அம்மா அப்பாவுக்கு அவங்களுடைய பிறந்த நாள் கல்யாண நாட்கள் அங்கே தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் நீங்கள் போய் அவங்களுக்கு அங்கே போய் செஞ்சுட்டு வாங்க. அவங்கள அடிக்கடி போயிட்டு சந்தித்து மகிழ்விச்சுட்டு வாங்க. எப்போவுமே தாய் தந்தையை மகிழ்விப்பவனுக்கு எந்த ஃபெயில்யூரும் வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு மகா பெரிய மந்திரம் என்னன்னா, இந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்யக்கூடிய பணிவிடைகள் அண்ட்ல அவங்கள மகிழ்விக்கிறது மட்டும்தான். அதே மாதிரி வந்து ஆர்ஃபனேஜ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ரொம்ப கஷ்டமான வ இஷ் வழி இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அம்மா அப்பாவை வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாத கொண்டு போய் ஆர்ஃபனேஜில் சேர்க்குறாங்க இல்லையா, அவங்க எவ்வளோ பாவத்தை சுமப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வந்து அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றது சித்தகுரு சொன்னார். இன்றைக்கி அப்போ ஏன் ஆர்ஃபனேஜஸ் இருக்குன்னு நான் கேட்டேன். அது வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கும்பலாக சேர்ந்து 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 எங்கள் அம்மா அப்பா வீட்டில் வச்சுக்க முடியாது வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக போய் இந்த மாதிரி கட்டி ப அதை அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டாங்க, ஆர்ஃபனேஜ்ன்ற மாதிரி கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதுவே உலகத்தில் வந்து அந்த ஒரு ஆர்ஃபனேஜ்ன்ற விஷயம் ஒழியணும், அது ஒழிஞ்சாதான் எல்லாருமே வாழ்க்கையில் உருப்படுவீங்க அப்படின்னு சித்தகுரு சொன்னார். இதை நான் சொல்லலை, சித்தகுரு சொன்ன வார்த்தை இது. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம நம்ம இன்றைக்கி எந்த கஷ்டப்பட்டாலும் சரி, எந்த ஒரு வேதனைப்பட்டாலும் சரி, ஒரு வேலை நடக்கலை, நான் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், முடியல, எதுவாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனை அவங்களுடைய பிறந்த நாட்களில் நல்லா மகிழ்வித்து, அவங்களுக்கு மாலை அணிவித்து, நல்ல ட்ரெஸ் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி, அதே மாதிரி கல்யாண பந்தம் சேர்ந்தனால நம்ம வந்து கொண்டாடியே ஆகணுமா. ஏன்னா அதனால தான் நம்ம பிறந்திருக்கோம் பூமியில் அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சனால நம்ம கொண்டாடியே ஆகணும் அப்படின்றார். பிறந்த நாளையும் இது மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா, இப்போ இருக்காங்க அம்மா அப்பானா இதை எல்லாரும் செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க இதை. இல்லை அப்படின்னா ஏதாவது யாரையாவது ஒருத்தவங்களை வந்து அம்மா அப்பாவாக நினச்சி போயிட்டு அவங்கவுங்களுடைய கல்யாண நாள் இதை வந்து நீங்கள் போய் செலிப்ரேட் பண்ணுங்கள். அது வசதி உள்ளவங்க கிடையாது, வசதி இல்லாமல் அந்த குழந்தைங்க பாசத்துக்காக ஏங்கி குழந்தைங்க இப்படி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அது வந்து எனக்கு அப்படி கிடையாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து என்னென்னா, மனசுன்றது என்னென்னா, எல்லா தாய் தகப்பனுக்கும் நம்ம பசங்க வந்து வசதியாக இருக்க மாட்டாங்களா, நம்மளுக்கு வந்து நல்லா பார்த்துக்க மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு இல்லைன்னு யார் சொன்னாலுமே அது பொய் தான். எல்லாருக்குமே தன் குழந்தைகள் வந்து நல்லா வளரணும், நல்லா பெரிய ஆளாகணும் அப்படின்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்களை பார்த்து நீங்கள் தத்து எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கலன்னாலும் போயிட்டு அங்கே போய் அந்த ஒரு நாளாவது நீங்கள் அவங்க பிறந்த நாள் திருமண நாளில் வந்து நீங்கள் போயிட்டு அதை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். இறந்த நாள் முக்கியம் இல்லை அப்படின்றது சித்தகுருவுடைய வாதம். ஸோ இது வந்து எத்தனை பேர் எடுத்துப்பாங்க எனக்கு தெரியாது, ஆனால் அவர் சொன்னது தான் சொல்கிறார். இறந்த நாள் கிட்ட போய் ஏன் வந்து நீங்கள் போய் இறந்த நாளை மட்டும் இது பண்ணுறீங்க, அது அது கிடையாது. அவங்கவுங்களுடைய பிறந்த நாளுக்கும் திருமண நாளும் தான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா உங்கள் உடம்பை கொடுத்தது அந்த திருமண நாள், அவங்க பிறந்ததுனால தான் உங்களுக்கு இந்த உடம்பு வந்தது. ஸோ அதனால் அவங்களுடைய பர்த்டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ அப்பா அம்மா உயிரோடு இருக்கிற பிள்ளைங்க வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா ப்ராவர்பே அதுதானே, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்துக்கு என்ன செய்யணுமோ அதை தான் நீ மாதா பிதாக்கு குருக்கு செய்யணும். குரு கூட மூணாவது தான், முதல்ல அம்மா தான், அடுத்து தான் அப்பா இல்லையா? ஸோ அந்த அந்த ப்ராவர்பை நினச்சிட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். அப்போ இது இதனுடைய இது என்ன நம்மளுக்கு வெளிப்பாடு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த Pithru Dosham Neenga இது வந்து மகா பெரிய மந்திரம் அப்படின்னு சொன்னார். இது வந்து யாருமே சொல் யாருமே நினைக்க மாட்டாங்க, ரொம்ப சிம்பிள் தானே நினைப்பாங்க. ஆனால் செய்யறதுக்கு அங்கே ஏதோ ஈகோ ஈகோ தடங்கலாக நிற்கும். அதையெல்லாம் மீறி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் கிடைக்கும். இதுதான் பித்ருதோஷ நிவாரணம். நம்ம போய் வருஷ வருஷம் போய் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சித்தகுரு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.